பிரிவினைக்கான காரணங்கள் ஃபுகஹாக்கள் எழுதுகிறார்கள். இந்த உம்மத்து பிரிஞ்சு போறதுக்கு இருபது காரணங்கள் இருக்கிறது. இந்த இருபதும் நடந்தால் கண்டிப்பாக பிரிவினை இருக்கும் என்று இருபது அஸ்பாபுகளை எழுதுகிறார்கள். அதுல முதலாவது லொஃபுல் ஈமான். ஈமான் பலகீனமாகிற பொழுது இயற்கையிலேயே பிரிவினை வந்துவிடும். இரண்டாவதாக லோஃபுல் இபாதா. இபாதத்து குறைகிற பொழுது, பலகீனமாகிற பொழுது ஒற்றுமை குலைந்து போகும். மூன்றாவதாக இஸ்ராருல் மாசி. பாவங்களில் பிடிவாதகமாக இருக்கிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாயத்தில் ஒற்றுமையை குலைத்து விடுவான். நான்காவதாக ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், அல் ஹயாஉல் மதுமும், தேவையற்ற கெட்ட வெக்கம், மார்க்கத்திலே கூடாத வெக்கம், ஷரியத்தில வெக்கப்படக்கூடாது, எந்த கேள்விகளையும் வெக்கப்படக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அஞ்சாவது காரணம் இன்இசால், நமக்கு என்ன வந்திருக்கிறது என்று ஒதுங்கி போவதால் இன்றைக்கு சமூகத்தில் ஒற்றுமை குலைந்திருக்கிறது. இன்இசால், அடுத்தவன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நாம போய் தலையிட்டு அந்த பாதிப்பு என்ன என்று கேட்டு நீக்குகிற பண்பாடு குறைந்து போனது. இன்இசால், அடுத்தவனை மாட்டி விட்டுட்டு இவன் தப்பிக்கிறது. இந்த செயல் எந்த சமூகத்தில் இருக்கிறதோ, இன்இசாலியத், அடுத்தவனை மாட்டிவிட்டு தப்பித்துக் கொள்ளுகிற செயல் எங்கே இருக்கிறதோ அந்த சமுதாயத்திலே ஒற்றுமை போகும். ஆறாவதாக அல் இஹ்திமாமுடி அமாக்கின் இல்லாம், வீண் விளையாட்டுக்கு இந்த சமூகம் முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது ஒற்றுமை போய்விடும். ஏழாவது காரணம் முஜாலசத்து அஹ்லில் ஃபுஸ்க், பாவிகளின் தொடர்பு அதிகமாகிவிட்டது. நல்லோர்களோடு சேருகிற நிலை என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்கு சமூகத்தில் ஒற்றுமை போய்விடும் என்று ஃபுகஹாக்கள் எழுதுவார்கள். முஜாலசத்து அஹ்லில் ஃபிஸ்க், நம்முடைய நண்பர்களை நல்லவர்களாக வைத்திருக்கிறோமா அல்லது நம்முடைய நண்பர்களை கெட்டவர்களாக வைத்திருக்கிறோமா? தண்ணி அடிக்கிற எத்தனை நண்பர்கள், ஒண்ணு நாம திருத்தணும் அல்லது அவன்கிட்ட விலகணும். நல்லவர்களோடு சேருகிற பொழுது அல்லாஹ் ஒரு இறுக்கத்தை நீக்கி ஒற்றுமையை வழங்குவான். கெட்டவர்களோடு சேருகிற பொழுது சமூகத்திலே பிரிவினையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எட்டாவது காரணம் அல் ஜஹாலத் அலா உமூரி ஷரஇய்யா, ஷரீஅத்தினுடைய விஷயங்களை அறியாமல் போனாலும் ஒற்றுமை ஏற்படாது. இன்னைக்கு இவர்களே, ஒன்பதாவது காரணம் தர்க்குல் அம்ரு பில் மஅரூஃப் வ நஹியுன் அனில் முன்கர், நல்லதை ஏவி தீமையை தடுக்கிற பண்பாடு எங்கே இல்லையோ அங்கே சமூகத்திலே பிரிவினைவாதம் அதிகமாகிவிடும். நல்லதை ஏவணும், தீமையை தடுக்கணும்.
பத்தாவது காரணம் ரியா. முகஸ்துதிக்காக வேண்டி ஒரு மனிதன் அமல் செய்கிற பொழுது, முகஸ்துதிக்காக அமல் செய்கிற பொழுது சமூகத்திலே பிளவுகள் ஏற்படும். பதினோராவது காரணம், அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம். அதமு ஷுக்ர், இறைவன் கொடுத்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் சமூகத்திலே அல்லாஹ் பிளவுகளை ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆனா இன்னைக்கு அதுவும் இல்லை. பன்னெண்டாவது காரணம் தர்க்குல் இஹ்திசாப். நாளைக்கு மறுமையிலே நமக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்ற நினைப்பு இந்த சமூகத்தை விட்டு போனால் சமூகத்திலே பிரிவினைவாதம் வந்துவிடும். நாளைக்கு கேள்வி கணக்கு இருக்குங்கிறத நினைச்சு ஒவ்வொரு அமலையும் நாம செஞ்சிருக்கிறோமா? இல்லவே இல்லை. அன்புக்குரியவர்களே, பதிமூன்றாவது காரணம் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். பதி இஸ்திஜாலு சமரா, பிரதிபலனை உடனே தேடுவது. இஸ்திஜாலு சமரா, அல்லாஹ் கூலிய வந்து லேட்டா தான் வச்சிருப்பான். உடனே யார் தேடுகிறார்களோ அங்கே பிரிவினைவாதம் வந்துவிடும். லகுத்துல் அகல், பதினாலாவதாக லகுத்துல் அகல், குடும்பத்தின் ஈடுபாடு யாருக்கு இல்லையோ அங்கே பிரிவினைவாதம் வந்துவிடும். குடும்பத்தோடு அட்டாச் இருக்கணும். தர்க்கு துவா, எந்த சமூகம் துவாவை விட்டு விடுகிறதோ ஒவ்வொருத்தரும் சமூகத்தின் மீது ஆசைப்பட்டு ஆதங்கப்பட்டு துவா செய்ய வேண்டும். துவா நீங்குகிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துவா கேட்கலன்னு சொன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இயற்கையிலேயே ஒற்றுமையை வேறறுத்து விடுவான். பதினாறாவதாக தஹ்கீரு தாத், அடுத்தவர்களை கேவலமாக எண்ணுகிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிரிவினையை தானாக போட்டு விடுகிறான். யாரையும் பார்த்து யாரு கேவலமாக நினைச்சிடக்கூடாது. கேவலமாக எண்ணுகிற பொழுது அல்லாஹு அக்பர். பதினேழாவதாக யாத்திகாதே பாசிதா, அகீதா குழப்பங்கள் வருகிற பொழுது பிரிவினை தானாக வந்துவிடும். இன்னைக்கு இத்தனை சமூக பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த அகீதையை பாசிதா தானே. இத்தனை சமூக எல்லாம் முஸ்லீம் தான், எல்லாம் கலிமா சொன்னவன் தான், தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. அல்லாஹு அக்பர். இதனால் நாம் இழந்தது எத்தனை? அன்புக்குரியவர்களை யோசிக்க வேண்டும். பதினெட்டாவது அதமு தர்பியா, சரியான வளர்ப்பு இல்லை என்றால் பிரிவினை வந்துவிடும். இன்னைக்கு அதுவும் இல்லை. அதமு தஹம்முல், பத்தொன்பதாவது காரணம் அதமு தஹம்முல், மார்க்கத்திற்காக வேண்டி சில கஷ்டங்களை தாங்கவில்லை என்றாலும் பிரிவினை வந்துவிடும். சஹாபாக்கள்லாம் தாங்கின கஷ்டத்துல ஒரு ரெண்டு சதவிகிதம் நாம கஷ்டம் தாங்கி இருக்கிறோமா? கடைசியாக சொன்னார்கள் ஃபுகஹாக்கள், அல் குதுவத்தே லார்ரா, கெட்ட வழிகாட்டிகள், சினிமா நட்சத்திரங்கள் எல்லாம் ரோல் மாடல்களாக மாறுகிற பொழுது, மார்க்கம் சொன்னவர்கள் எல்லாம் மதிக்கப்படாத பொழுது இந்த சமூகத்திலே இயற்கையாக பிரிவினைவாதம் வந்துவிடும். தஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு ஃபுகஹாக்கள் எழுதி காட்டிய வழிமுறை. இனி ஒன்றுபட வேண்டுமானால் அதற்கு என்ன வழி? ஒரே ஒரு வசனம் தான் ஒன்றுபடுவதற்கு. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான், இரண்டு இரும்பை இணைப்பதற்கு வெல்டு தேவை.
இரண்டு பேப்பரை ஒட்டுவதற்கு கம்மு தேவை, இரண்டு செங்கலை ஒட்டுவதற்கு சிமெண்ட் தேவை, இரண்டு பிளாஸ்டிக்கை ஒட்டுவதற்கு ஃபெவிகால் தேவை. இரண்டு உள்ளங்களை எதை வைத்து ஒட்டுவது? அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. ஈமானும் அமலும் இருந்தால் இந்த ரஹ்மான் இதயத்திற்குள் ஒட்டு வைக்கிறேன், இணைப்பு வைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஈமானும் அமலும் எங்கே இருக்கிறதோ, இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. ரஹ்மான் பிரியத்தை உத் என்று சொன்னால், உத் என்று சொன்னால் பிரிக்க முடியாத நேசத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் போட்டு விடுகிறேன். ஈமானும் அமலும் உள்ள சமூகமாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்கிறார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.